இந்த பிச்சைக்காரன் வந்த போதில் இது ஒரு கிராமமாய் இருந்தது. இன்றைக்கு பாருங்கள், ஒரு டீ ஷாப் தான் அன்று இருக்கும். இந்த கருப்பையா அவர்களுடைய ஷாப் இன்றைக்கு இரண்டு மூன்று வந்துவிட்டது. எனக்கு சட்டென்று அடையாளம் கூட தெரியாமல் போகிறது என்று சொன்னாராம். பிறகு அங்கிருந்து எழுந்து வந்து இவர்கள் ஓரிடத்தில் நின்று மலையை உற்று பார்த்தாராம். மலை உச்சியை உற்று பார்த்தாராம். அப்பொழுது யாரோ ஒருவர் அருகில் வந்து, என்ன சாமி இவரு என்று கேட்டாராம். என்ன சாமி? அவர் விஸ்வநாத்ஜியிடம் கேட்டார். உடனே பகவான் சொன்னார், ராமசுவாமி என்று உடனே அங்கிருந்து சென்று விட்டாராம். அவர் சாதாரணமாக பேசும் பொழுது கூட அவருடைய ஸ்வரூபம் எப்படி வெளிப்படுகிறது பாருங்கள். என்ன சாமி? ராமசுவாமி. அதன் பிறகு அவர்களை அழை